Hi friends, welcome to trending topics. பார்க்க போனால் தனுஷ் அண்ணாவோட ராயன் திரைப்படம் வந்து பார்த்தா திருச்சிற்றம்பலம் அப்படியே 3 நாளில் சாப்பிட்டுருச்சு சொன்ன நம்புவீங்களா? சிங்கப்பூரில் வந்து பார்த்தா ராயன் திரைப்படம் வந்து பார்த்தா 3 நாட்களில் வீக்கெண்ட் கிராஸாக வந்து பார்த்தீங்கன்னா 1.71 க்ரோஸ் வந்து வசூல் பண்ணியிருக்கு. திருச்சிற்றம்பலமோட மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து சிங்கப்பூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா 1.48 க்ரோஸு. ஸோ அது 3 நாட்களில் மொத்த வசூலுமே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலமோட வசூல் வந்து வீக்கெண்ட் கிராஸில் வந்து தனுஷ் அண்ணாவோட படம் 3 நாட்கள் காலி பண்ணியிருக்கு. ஸோ இத்தனைக்கும் திருச்சிற்றம்பலம் படம் வந்து பார்த்தீங்கன்னா 21 லொக்கேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மலேசியா சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா 21 லொக்கேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ராயன் திரைப்படம் வந்து வெறும் 13 லொக்கேஷன் தான் லிமிட்டடாக ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கும் டெட்பூல் அண்ட் வால்வரின்ஸ் திரைப்படம் அதனால அதிகமான ஸ்க்ரீன்ஸ் வந்து சிங்கப்பூரில் கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் தனுஷனோட ராயன் திரைப்படம் 3 நாட்களில் வந்து திருச்சிற்றம்பலமோட பாக்ஸஸ் க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஸோ நிறைய பெரிய படங்களே வந்து பார்த்தீங்கன்னா பல லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் வந்து ராயன் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. நம்ம இங்கே வந்து கொண்டாடுற பெரிய பெரிய ஸ்டார்ஸோட படமே வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் அங்கே பிரேக் பண்ணிகிட்ருக்கு. ஒரு ஒரு ரெக்கார்டும் பிரேக் பண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபினாமினலாக ஓடிட்டு இருக்குங்க ராயன் திரைப்படம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.